அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா பொய். நம்ம எல்லாரும் அன்றாட வாழ்க்கையில சராசரியான சில விஷயங்களை சொல்றோம். அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியல. நம்ம யூஸ் பண்ற இந்த மொபைல் போன்ல நம்ம பல விஷயங்களை பகிர்ந்து கொள்றோம். அந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையா பொய்யாங்கிறது நமக்கு தெரியல. அல்லாஹ் குர்ஆன்ல சில விஷயங்களை இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றான். ஆனா நம்ம அதை மிக தெளிவா செஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி விஷயங்கள்ல நாம பேசக்கூடிய வார்த்தைகளும் கவனிக்கத்தக்க ஒன்று. எனவேதான் நாம பேசக்கூடிய இந்த பேச்சு அல்லாஹுக்கு பொருத்தமானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதுலேயும் குறிப்பாக நாம பேசக்கூடிய இந்த பொய்கள் எத்தனை விதமாக இருக்குது, நாம எந்த நேரத்துல பொய் சொல்லணும், எந்த நேரத்துல பொய் சொல்லக்கூடாது என்ற விஷயங்களை தான் நாம இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் நாம இதை கேட்கிற எல்லாத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில அமல்படுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்,
إنما يفتري الكذب الذين لا يؤمنون بآيات الله وأولئك هم الكاذبون.
இட்டு கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறது எல்லாமே யாருன்னு கேட்டா அல்லாஹுடைய கலாம அல்லாஹுவ இந்த மாதிரி பொய்ப்பிக்கிற ஒரு மனிதர்கள் தான் அவங்க இட்டு கட்டுவாங்க. அவங்க தான் உண்மையான பொய்யர்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இப்ப நல்லா கவனிங்க, அல்லாஹுடைய விஷயத்துல நாம பொய் பேசுறது முதல்ல, அதுக்கப்புறம் நம்மளுடைய விஷயங்கள்ல வியாபாரத்துல பொய் பேசுவது, குழந்தை இடத்துல பொய் பேசுவது, விளையாட்டிற்காக பொய் பேசுவது, இது ஒவ்வொன்று காரியத்திற்கும் நம்மளுடைய மார்க்கம் தெளிவாக கற்றுத்தருது. அல்லாஹுடைய விஷயத்துல அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லிட்டா இந்த மாதிரி விஷயங்கள் யாராவது இட்டு கட்டுறவர் யார் அப்படின்னு கேட்டா என்னது அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை மறிப்பவன் தான் இட்டு கட்டக்கூடியவனாக இருக்கிறான் அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது நம்முடைய வாழ்க்கை சார்ந்த விஷயம், நம்முடைய வியாபாரங்கள்ல போய் பேசுறோம். அந்த வியாபாரம் விற்கணும், நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாம் சேல்ஸ் ஆகணும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி அந்த ப்ராடக்ட்ல இருந்து நம்ம லாபம் எடுக்கணுங்கிறதுக்காக பல பொய்களை நம்ம சொல்றோம், பல பொய்களை முன் வைக்கிறோம். இந்த பொருள் ரொம்ப சூப்பரா இருக்கும், இந்த பொருள் ரொம்ப அருமையாக இருக்கும், அதுல இல்லாத ஒன்ன விஷயத்தெல்லாம் பல ஸ்பெசிபிகேஷன்லாம் அந்த பொருளை உண்டு பண்றோம். அதுல நாம சேர்க்கிறது முக்காவாசி இது பொய்கள்.
நமக்கே அது தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் அந்த நேரத்துல அதை சொல்லிதான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துல இந்த உலகத்தின் ரீதியாக நாம் அமர்ந்திருக்கிறோம். கரெக்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோ தானியத்தினுடைய ஒரு குவியல் இருந்துச்சு. அந்த தானியத்துல உள்ள ஈரமாக இருந்துச்சு, வெளியில காஞ்சதாக இருந்துச்சு. அப்போ என்ன சொன்னாங்க? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஈரமான ஒரு தானியத்தை நீங்க ஈரமானதானாக சொல்லுவீங்க, காஞ்சதை தனியா எடுத்துவீங்க. எதுக்கு உள்ளுக்குள்ள ஈரத்தையும் வெளியில நல்லா செழிப்பா இருக்கக்கூடிய அந்த காஞ்ச அந்த ஒரு தானியத்தை நீங்க எதுக்காக வைக்கிறீங்க? உண்மையை சொல்லி வியாபாரத்தை பண்ணுங்க என்பதாக நம்மளுடைய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. எந்த நேரத்திலையும் பொய் சொல்றதுக்கு அவசியம் இல்லை. அது பொய் சொன்னா அந்த வியாபாரம் ஹலாலாக இருக்காது. இது வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயமே இங்கேதான் அடங்கியிருக்குது. நமக்குரிய இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது போன்ற ஒரு விஷயங்கள் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பண்ற அநியாயம் இருக்குதே. என்னைக்கோ நடந்த விஷயம், பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த ஏதோ நேத்து நடந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். அதான் உண்மை. அது எப்ப நடந்துச்சு, அது நடந்துச்சா இல்லையாங்கிறதே பல பேர்த்துக்கு தெரியாது. எனக்கு வந்துச்சு, அதனால நான் ஷேர் பண்ணேன். என்னுடைய ஃபோனுக்கு வந்துச்சுல, நான் படிச்சேல அந்த நியூஸை, அப்ப நான் படிச்ச மாதிரி பல பேரும் படிக்கணும். பல குரூப் இதுக்குன்னே இதுக்குன்னே செப்பரேட் பண்ணி பல குரூப்புகள்லாம் வச்சிருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து கூடாத ஒரு விஷயம். இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாம செய்தி இதை பரப்புறோம், இது உண்மையானதா என்று கன்ஃபார்ம் பண்ணாம நாம பரப்புற செய்தி கவனத்திற்குரியதாக இருக்கணும். அது ஒரு நபருடைய செய்தியா இருந்துச்சு, ஒரு தனி மனிதனுடைய விஷயம், இன்னாரு இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அதை நாம ஷேர் பண்ணோம்னு சொன்னா, அந்த மனிதரை பற்றி அந்த செய்தி தவறா இருந்துச்சுன்னா, அல்லது அந்த மனிதர் தான் செய்த தவறுக்கு தௌபா தேடி இருந்தா கண்டிப்பா அந்த விஷயத்திற்காக நாம பதில் சொல்லியே ஆகணும். காரணம் ஏன்? ஒரு முஸ்லீமுடைய குறைகளை நாம மறை வெளிப்படுத்துறோம். நம்ம ஒரு முஸ்லீமுடைய குறைகளை வெளிப்படுத்துறோம். அவனுக்கு மறைச்ச ஒரு செய்திய, அவன் விரும்பாத ஒரு செய்தியை நாம வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நல்லா விளங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நாம பல செய்திகளை வந்து அது அப்படி நடந்துச்சு, இது இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி பல செய்திகளை நம்ம ஷேர் பண்றோம். அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வச்சு அது கூட வேற வச்சும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனா ஒரு முஸ்லீமை பற்றிய உண்டான செய்தியோ தனி மனிதர் பற்றிய உண்டான செய்திகள் வந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன், அதை நீங்க ஒரு ஒண்ணுக்கு நாலு முறை யோசிச்சு அனுப்புங்க. நீங்க அனுப்புறதுனால உங்களுக்கு எந்த விதமான லாபமோ காசோ வரப்போறதில்ல, நன்மையோ வரப்போறதில்ல. கண்டிப்பா அந்த செய்தி ஒரு பொய்யாக இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு இட்டுக்கட்டாக இருந்துச்சுன்னு சொன்னா, அல்லது அந்த நபர் தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் மன்னிப்பு கேட்டிருந்தா மிகப்பெரிய ஒரு பாவத்துல நீங்க செஞ்சிருக்கிறீங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, கேட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நாம பரப்புறோமே, அவன்தான் மிக பெரிய பொய்யன் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இது நான் சொல்லல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு விஷயம். எதையெல்லாம் கேட்கிறோமோ எதையெல்லாம் பார்க்கிறோமோ அதெல்லாம் உண்மைன்னு சொல்லி மற்றவங்கள்ட்ட பரப்புறது, இவன் தான் இந்த கூட்டத்திலே மிகப்பெரிய ஒரு பொய்யன் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது போன்ற தளங்கள்ல நிறையவே பார்க்கிறோம். அடுத்ததாக நாம விளையாட்டிற்கு அல்லது ஒரு கேலிக்காக செய்யக்கூடிய அந்த ஒரு பொய்கள், நம்ம எல்லாரும் நம்மளுடைய கூட்டங்கள்ல, அதாவது நம்மளுடைய கேங்ல ஒரு நகைச்சுவை உருவாகணும்னா என்ன செய்யணும்? ஒருத்தவரை பத்தியோ அல்லது இல்லாத ஒன்னையோ நாம வந்து ஒரு கிரியேட் பண்ணி பேசணும். அதுதான் இங்க ஒரு நாட்டமாவே இருக்குது. அப்பதான் மத்தவங்க சிரிப்பாங்க. ஆனா அப்படி செய்யறது தப்பு. அப்படி செய்யறது முழுக்க முழுக்க தப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த மாதிரி சபைகள்ல அமர்ந்திருக்கிறாங்க. பல சபைகள், என்ன அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கு மத்தியில சஹாக்களுக்கு மத்தியில அவங்க தோழுமைக்கு மத்தியில அமர்ந்திருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. நாம மட்டும் புதுசா வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து உட்காரல, இப்படி வந்து பேசல. வீட்டுக்கு வீடு வந்து என்னது, ஒவ்வொரு பெண்மணிகளும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பல நபர்களை பத்தி புறம் பேசுறதும் இற்று கட்டுறதும் இந்த மாதிரி செய்திகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து அவருடைய ஒரு இப்படியே ஒரு பார்ட் டைமா அவர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது செஞ்சாதான் வந்து ஒரு பொழுதுபோக்கா இருக்குது, இதை பத்தி பேசினாதான் ஒரு மனசு நிம்மதியா இருக்கு. அப்படி கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, நான் நகைச்சுவையாக பேசுறேனே தவிர மற்ற மனிதர்களை பத்தி குறை சொன்னதில்லை, இல்லாத ஒன்றை நான் இட்டு கட்டினது இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. எப்போ இந்த மாதிரி சபைகள்ல உட்கார்ந்து பேசும்போது ஒருத்தவனை பத்தி நம்ம கேலியா பேசி அந்த சபையை சிரிக்க வைக்கணும்னு சொன்னா அது கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்றாங்க. அவனுடைய மனசு புண்படும்ல, அது தெளிவான தவறு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க. அப்ப சபையினுடைய பற்றி சபையினுடைய ஒழுக்கம் இவ்வாறாக இருக்குது. அப்போ அல்லாஹினுடைய விஷயத்துல பொய் சொல்றது கூடாது, வியாபாரத்தினுடைய விஷயத்துல பொய் சொல்றது கூடாது, சபைகளினுடைய ஒழுக்கம் ஒரு விளையாட்டிற்காகவும் பொய் சொல்லுவது கூடாது என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. நான்காவது விஷயமாக குழந்தைகளிடத்துல குறிப்பா பொய் சொல்லக்கூடாது. உங்களுக்கு உங்க குழந்தை வந்து வேலை செய்யணும், உங்க மகன் வந்து அந்த வேலை செய்யணும், காரியம் ஆகணும்னு சொன்னா இந்த காரியம் எனக்கு இருக்குது செஞ்சு கொடுன்னு தெளிவா சொல்லணும். நீ இதை செய்ய, நான் உனக்கு ஒண்ணு வச்சிருக்கிறேன் அதை தர்றேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தக்கூடாது. ரசுல்லா ஒரு ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. அப்துல்லா அப்துல்லாஹ் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது அவங்களுடைய அம்மா இங்க வா, உனக்கு வந்து வச்சிருக்கிற ஒரு பொருள் வச்சிருக்கிறேன், அதை தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்ப பக்கத்துல ரசூல்லா இருக்கிறாங்க. அந்த அம்மாட்ட கேட்கறாங்க, இந்த ஆமீருக்கு, இந்த அப்துல்லாவிற்கு ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா? ஏதாச்சும் வச்சிருந்து கூப்பிடுறீங்களா, இல்ல எதுவுமே இல்லாம அவனை கூப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, என் கையில ஒரு பேரிச்சம்பழம் இருக்குது, அதனாலதான் நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கரெக்ட். நீங்க இல்லாம கூப்பிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு பாவியாக நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யும் போது நமக்கு உண்டான பரக்கத்துகள் போகுது, நமக்கு வரக்கூடிய ரிசுக்குகள் தடுக்கப்படுது. நாம பேசுற பேச்சின் காரணமாக நமக்குரிய ரிசுக்குகள் தடுக்கப்படுது. எந்த வகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா கதபல் அப்து, ஒரு அடியான் பொய் பேசிட்டான்னு சொன்னா தபாஅத அன்ஹுல் மலக், தபாஅத அன்ஹுல் மலக், அந்த மலக் ஒரு மைல் தூரம் விரண்டு ஓடுறாரு. அந்த உங்க பக்கத்துல உங்களுக்கு யாரு நியமிக்கப்பட்டிருக்காரோ அந்த மலக் உங்க பக்கத்துல இருக்க மாட்டார். ஒரு மலக்கினுடைய துணை இல்லாம ஒரு ஈமான்தாரி எப்படி இருக்க முடியும்? அல்லாஹ் மலக்கை கொண்டுதான் நமக்கு வந்து என்னது ஒரு பாதுகாப்பு வழங்குவான். நம்ம அன்றாட துஆக்களை ஓதுறோம். கெட்ட விஷயங்கள், கெட்ட ஜின்களை விட்டு நம்மளை பாதுகாப்பதற்காக ஒரு மலக்கை நியமிக்கின்றான் அல்லாஹ், நமக்காக நியமிக்கின்றான். ஆனா நாம அந்த மலக்கை விரட்டி அடிக்கிறோம். ஒரு மைல் தூரம் ஓடுற அளவுக்கு நாம பேசுற பேச்சுகள் இருக்குது. அந்த துர்வாடையின் காரணமாக மலக்குகள் நம்ம பக்கத்திலே வரமாட்டாங்க. இதனால தான் நம்மளுடைய முசீபத்துகள் நம்மளை அதிகமாக தேடி வருது. நம்ம செய்யற துவாக்களை பக்கத்துல இருந்து ஒரு மலக்கு ஆமீன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். ஹதீஸ்ல வந்திருக்குது. ஒரு மனிதர் அல்லாஹுக்காக பரப்புறாருன்னு சொன்னா அவருக்கு வந்து மலக்குமார்களுடைய கைடன்சி, மலக்குமார்களுடைய ஒரு பாதுகாப்பு அவரை சுற்றி இருக்கும் என்பதாக ஹதீஸ்ல இருக்கு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் நாம வந்து நல்ல காரியங்கள் செய்தாலும் அதுல செய்யக்கூடிய சில சில தவறான ஒரு பேச்சுக்கள்னால அந்த மலக்குமார்கள் நம்மளை விட்டு தூரம் போயிடுறாங்க, நம்முடைய பிள்ளைகளை விட்டு தூரமா போயிடுறாங்க. நமக்கு உண்டான ஆபத்து மிக மோசமானதாக ஆக்சிடென்ட்டோ அல்லது வேற ஏதோ ஒரு விபத்தோ அல்லது பூச்சிகள் இந்த மாதிரி விஷ ஜந்துகள் மூலியமாக நமக்கு வருது. இது எல்லாம் ஏன்? நாம பேசுற பேச்சினாலதான். நமக்கு உண்டான பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் நம்மளை சுற்றி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி செய்திகள் நடக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி பொய் பேசுற ஆளுக்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுக்குறான் அப்படின்னா, ஹதீஸ்லே வந்திருக்குது, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரெண்டு மலக்குமார்கள் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ கூட்டிட்டு போய் காமிக்கும் போது ஒருத்தவருடைய தாடையில இரும்பு கத்தினால வச்சு வெட்டுறாங்க. ஒருத்தரோட தாடையில இரும்பு கத்தியினால ஒரு சைடு வெட்டுறாங்க, அப்புறம் அவனுடைய கண்கள்ல வெட்டுறாங்க. அப்போ இந்த சைடு வெட்டிட்டு ஒரு புறம் வெட்டிட்டு அடுத்து மறுபுறத்துல இங்கிட்டு வெட்டிட்டு இருக்கிறாங்க, இந்த சைடு சரியாகுது.
இப்போ இவனுடைய தாடையை வெட்டுறாங்க இந்த சைடு, மறுபுறம் இருக்கிற வெட்டின அந்த பகுதி சரியாகுது. அப்போ இந்த மாதிரியே அவனுடைய சைக்கிளிங், இந்த மாதிரியே அவனுடைய சைக்கிளிங், இதனுடைய வாழ்க்கை இவனுக்கு இப்படியே போய்கிட்டே இருக்குது. இவனுடைய தண்டனைகள் இதுதான் அவனுக்குரிய தண்டனை என்பதாக கூறப்படுது. அப்போ பெருமானார் இது மாதிரி இந்த மாதிரி ஏன் கொடூரமான தண்டனை நடக்குது, இந்த மனிதர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. மலக்குமார்கள் சொல்றாங்க, இவர் வாழக்கூடிய காலத்துல பொய் பேசிதான் வாழ்ந்திருக்கிறாரு, பொய்யா பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸ்ல கூறப்படுது. ஒருத்தவர் ஒரு கதை படித்தேன், ஒரு வேடிக்கையாக இருந்துச்சு, உண்மை இல்லை, ஒரு கதை படித்தேன் சரிங்களா. ஒருத்தர் வந்து வாழ்க்கையில ரொம்ப பொய்யா பேசிட்டு இருந்திருக்கிறார், பொய் ரொம்ப பொய்யா பேசியிருக்கிறாரு. அப்போ அந்த சமயத்துல அவருக்கு மௌத்தும் வந்துருச்சு, கபருக்குள்ளேயும் வச்சுட்டாங்க. அப்போ அவர் என்ன வாழ்ந்த காலம் ஃபுல்லா பொய் தானே பேசியிருக்கிறாரு. இப்போ கபருக்குள்ளேயும் போய் அவருடைய வேலையை காமிச்சிருக்கிறாரு. முன்கர் நக்கீர் வந்திருக்கிறாங்க ரெண்டு பேரு. வந்தவங்கள்ட்ட கேள்வி கேட்ப வந்தவங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க, அந்த மையத்திட்ட ஒரு கேள்வி கேட்கணும், சில கேள்விகள். அப்போ அந்த கேள்வி கேட்கறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நீங்க ரெண்டு பேர் யாரு, அந்த மையத்தை சொல்லுது, அந்த நபர் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேர் யாரு, இப்பத்தானே ரெண்டு பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு போனாங்க, நீங்க என்ன புதுசா திருப்பி வர்றீங்க? அப்ப அந்த ரெண்டு மலக்குமார்களும் குழம்பிட்டாங்களாமா. ரெண்டு மலக்குமார் குழம்பி நமக்கு முன்னாடி யார் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட போய் முறையிட்டு, யாரெல்லாம் நமக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு போயிட்டாங்களாமா அந்த மையத்துக்கு, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவானா வேடிக்கையா, அந்த மனுஷன் வாழக்கூடிய காலத்திலேயே பொய் சொல்லிக்கிட்டு தான் இருந்தான், இப்ப கபருக்குள்ள வந்தும் பொய் சொல்லிட்டு தான் இருக்கிறான், அவனுக்கெல்லாம் இன்னும் யாரும் கேள்வி கேட்கல, நீங்க போய் என்ன செய்யுங்க, உங்களுடைய கேள்வியை தொடருங்க என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டினா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கதை ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய வாழ்நாட்கள்ல சரி செய்யணும். பொய் பேசக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுதுன்னு சொன்னா நாம பொய் கூட கூட பொய் கூறக்கூடாது, அது தவறு சரிங்களா இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை எந்த விஷயத்துல பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லுது. ஒண்ணு, போரினுடைய சமயம், போர் செஞ்சுட்டு இருக்கிற அங்க ஏதாவது ஒரு ஆபத்து நிகழ போகுது, நம்ம பொய் சொன்னா அதை தப்பிச்சுக்கலாம்னு சொன்னா கண்டிப்பா அந்த இடத்துல பொய் சொல்லிக்கலாம், இஸ்லாம் அதை அனுமதிக்குது. ரெண்டாவது விஷயத்துல இருவருக்கு மத்தியில இரு கூட்டாருக்கு மத்தியில இருவருக்கும் மத்தியில ஒரு இணக்கத்தை உண்டு பண்ணுவதற்காக சேர்த்து வைக்கலாம், அந்த நேரத்துல பொய் சொல்லலாம். இப்போ ஒரு ஆள் ரெண்டு பேர் சண்டை போட்டிருக்கிறாங்க, சண்டை போட்டதுக்கு மத்தியில அவர் உன்னை பத்தி தான்ப்பா பேசிட்டு இருக்கிறாரு, நம்ம சொல்றது இங்க அவர் அவரை பத்தி தான் பேசுவான், ஆனா எப்படி பேசுவான், தப்பா பேசியிருப்பான். அதை அப்படியே வந்து சொல்லாம நாம இப்படி வந்து சொல்லலாம், அவர் உன்னை பத்தி தான் எப்பயுமே பேசிட்டு இருக்கிறாரு, நீ ஏன் அவரை வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற, இவரும் நல்லவரா இருக்காரு அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட இப்படி சொல்லவும், இவன்ட்ட அதே நேர் மாற்றமா உன்னைய பத்தி தான் அவன் அப்படி பேசிட்டு இருக்கிறான், ரொம்ப நல்ல விதமா பேசுறான், நீ ஏன் இப்படி இங்க சண்டை போடுற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒரு இணக்கத்தை உண்டு பண்ணுவதற்காக ஒரு பொய்களை சொல்லலாம் என்பதாக. அந்த மாதிரி சேர்த்து வச்சோம்னா நன்மையும் கிடைக்கும் என்பதாகவும் நம்ம பார்க்கலாம். மூணாவது விஷயம், கணவன் மனைவி இடத்திலையும் மனைவி கணவன் இடத்திலையும் பொய் கூறலாம். எதற்காக? தன்னுடைய பாசத்தை, தன்னுடைய காதலை பரிமாற்றம் செய்வதற்காக, தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக இந்த மாதிரி விஷயங்களை கூறிக்கலாம். எனவே இந்த மூன்று காரியங்களை தவிர மற்ற எந்த காரியத்திலையும் எந்த விதத்திலையும் நாம பொய் கூறக்கூடாது என்பதாக இஸ்லாம் சொல்லித்தருது. எனவே இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்கள்ல நாம பொய் கூறாம இருப்பதற்கு நம்மளுடைய வாழ்க்கையை பழகி கொள்ளணும். அதற்கு அல்லாஹும் தௌஃபீக் செய்யணும். எதையெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா அனுப்புங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.